குரு வணக்கம். ALP, இந்த அக்ஷய லக்ன பத்ததி என்ற ஜோதிட முறையை லக்கணம் மாறும், லக்கணம் வளரும் என்று இறைவனால் அறியப்பெற்று அதை அனைத்து மக்களுக்கும் அருளி அனைவரும் நலம் பெற வழிகாட்டி கொண்டிருக்கும் ஞானகுரு ஞானத்தந்தை பொது ஐயா pothuvudaimoorrthy அவர்களை வணங்கி சரணாகதி அடைகின்றேன். அவர் மிகப்பெரிய ஒரு ஞானி. எல்லாவற்றையும் ஞானிகளால் தான் எல்லாத்தையும் மாற்ற முடியும், வேறு யாராலையும் மாற்ற முடியாது. என்னை மாற்றுனது அவர் தான். அவருடைய வகுப்புக்கு போய் 10 நாளில் நான் மாறிட்டேன். அதுக்கு முன்னாடி தலைகீழாக இருந்தால் அப்படியே 10 நாளில் மாறிட்டேன் நான். ஏன்னா அவங்க கற்றுக் கொடுக்குற முறை அது மாதிரி. அந்த குருமார்கள் டீச்சர்ஸ் அற்புதமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் இந்த வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயா கிட்ட ஜாதகம் கேட்கணுன்னு தான் வந்து நினச்சி ஃபோன் பண்ணேன். கூகுளில் போய் தேடி ALP அக்ஷயலக்க பத்ததின்னு போயிட்டு இவர் பேர் போட்ட உடனே ஆஃபீஸ் நம்பர் தான் வந்தது. அதுக்கு அடித்தேன், மேடம் ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும், நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு. சார் அவர் ஜாதகம் பார்க்கறது இல்லை சார், நீங்களே கற்றுக்கலாம் சார், 15 நாளில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், இப்போ கிளாஸ் ஆரம்பிக்க போகுதுன்னாங்க. சரி, ஜாதகம்லாம் ரொம்ப கஷ்டமாக எனக்கு, என்னம்மா என்னால் முடியாதும்மா, நான் சின்ன பையன் கிடையாது, 62 வயசாகிடுச்சு, என்னால் எப்படி பண்ண முடியும்? அது இல்லைங்க, ஈஸியாக கற்றுக்கலாம், நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, மலேசியாவில் படிக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் படிக்கிறாங்க, எல்லா ஊர்லேருந்தும் படிக்கிறாங்க. எல்லோரும் எல்லாம் புரிஞ்சு சிறப்பாக இருக்கிறாங்க. நிறைய பேர் இதை படிச்சுட்டு சம்பாதிக்கிறாங்க, ஜோதிடராக மாறுறாங்க. நீங்களும் இது பண்ணலாமே சார், நீங்களும் கற்றுக்கலாமேன்னு அவங்க ஒரு ஊக்கமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஐயாவோட வீடியோக்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். சஷ்டி டிவி, ஓம் சரவணபவா, இந்த இவரோட நடிகர் ராஜேஷோட பேட்டி, அப்புறம் இந்த ஆசிரியர்களோட பேட்டி, அவர்களுடைய விளக்கு முறைகள் எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்துட்டு மிகவும் ஈர்க்கப்பட்டு இந்த வகுப்பில் சேரலான்னு முடிவு எடுத்து ஃபோன் பண்ணி கேட்குறேன், டைமிங்ஸ் என்னம்மா அப்படின்னு. விடியகாலை 4:30லேருந்து 6ன்னொன்னே கொஞ்சம் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன். என்னடா அது, நம்மளால் எழுந்துக்க முடியுமா? ஏன்னா டெய்லி 10 மணிக்கு எழுந்து பழக்க பார்த்துட்டேன். காலையில் நைட் 2 மணிக்கு தான் படுப்பேன். சரி, இதை விடக்கூடாது, நம்ம இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவை. இப்போ அதனால் இதை விட்டுட்டோம்னா நமக்கு லைஃப்பில் வந்து வேறு சான்ஸ் கிடைக்காதுன்ட்டு உறுதியாக மனசு நின்று அந்த வகுப்பில் சேர்ந்துட்டேன். கரெக்டாக என்னுடைய வாழ்க்கையை வந்து மாறிடுச்சு. அது 3 மணிக்கு 3:15 மணிக்கு எழுந்துருவேன். குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு நீம் கரோலி பாபா ஐயா சொன்ன மாதிரி அந்த படத்தை வாங்கி வச்சுருக்கேன். அவரை வணங்கிட்டு எல்லா மகான்களையும் வணங்கிட்டு எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டு வந்து இந்த வகுப்பில் வந்து கலந்துப்பேன். ஜூம் மீட்டிங்கில் கலந்துப்பேன். ஐயா வந்து ஜூம் மீட்டிங்கில் நடுவில் வந்தாருன்னா ரொம்ப அற்புதமாக ஆனந்தமாக இருக்கும் எனக்கு அது. அப்புறம் ஒரு 15 நாள் போச்சு. நட்சத்திரங்கள் எத்தனை, லக்னம்னா என்ன, லக்னாதிபதி யார், நட்சத்திராபதி யார், இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்து மிக விரைவில் கற்றுக்க வச்சிட்டாங்க. 12 நட்சத்திரம் சரளமாக சொல்ல முடியுது. எல்லா நட்சத்திரங்களுடைய அதிபதியும் சொல்ல முடியுது. எல்லா பலன்கள் எப்படி பார்ப்பது என்று கஷ்டம் இல்லாமல் ஐயா செய்து கொடுத்துட்டாரு. சாஃப்ட்வேர் அந்த கணக்கு போடணும், இந்த கணக்கு போடணும், எதுவுமே கிடையாது. டேட் ஆஃப் பர்த் போடுங்க, டைம் ஆஃப் பர்த் போடுங்க, பிளேஸ் ஆஃப் பர்த் போடுங்க, தட்டுங்க, சப்மிட்னு அழகாக வந்துடுது. அதில் கட்டம் D1ஓடு சேர்ந்து வருது. அதுக்கப்புறம் பலன்கள் அதிலே கொடுத்துருக்காரு சாஃப்ட்வேர்லேயே. ஒன்றாம் பாகம் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, ரெண்டாம் பாகம் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, மூணாம் பாகம் எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, நாலாம் பாகம் எத்தனை பெர்சன்டேஜ், அஞ்சாம் பாகம் பெர்சன்டேஜ் வேறு கொடுத்துருக்காரு. அதில் எவ்வளோ வீக்காக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அது அந்தந்த பாவங்கள் அதை வச்சு ஈஸியாக பலன் சொல்லிடலாம். என்னுடைய பலன், எனக்கு பொண்ணோட பலன், என்னோடய ஒய்ஃபோட பலன் மட்டும் இல்லாமல் என் நண்பர்கள்லாம் கூப்பிட்டு சொல்லும்போது எல்லாம் சொல்ல கரெக்டாக இருக்குப்பா அப்படின்ட்டு. இது எல்லாத்துக்கும் புகழ், எல்லா புகழும் இறைவனுக்குன்ற மாதிரி எல்லா புகழும் ஐயா pothuvudaimoorrthy, ஞானத்தந்தை pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் போய் சேரும். என்னுடைய வாழ்க்கை முறையே மாறிடுச்சு இப்போ. அந்த கர்மா கிளாஸில் ஒரு மேடம், வித்யா சங்கர் மேடம் எடுத்தாங்க. கசக்கி பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. என்னுடைய கர்வம், அகங்காரம், ஆணவம், திமிரு எல்லாத்தையும் கசக்கி பிழிஞ்சு எடுத்துட்டு நான் எப்படி எவ்வளோ வாழ்க்கையை தவறாக வாழ்ந்திருந்தேன், வாழ்க்கையில் எவ்வளோ தவறுகள் செய்திருக்கிறேன் அப்படி எல்லாத்தையும் புரிய வச்சுட்டாங்க. என்னை தூய்மைப்படுத்தி விட்டாங்க. என்னை துணியை வந்து துவைச்சி கல்லில் அடித்து இது பண்ணுறவங்க என்னை தூய்மைப்படுத்தி ஆத்மாவையும் தூய்மைப்படுத்திட்டாங்க, என்னோடய கர்மாவையும் தூய்மைப்படுத்திட்டாங்க. இனி அழுக்கு சேராமல் பார்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ காலையிலேருந்து விளக்கு ஏற்றுனோம்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு, உங்களை சரியாக கவனிக்காமல் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லிவிட்டு என்னுடைய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றிகள் சொல்லிவிட்டு, எனக்கு எதிரிகள் இருந்து எதிரி மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்கவங்களையும் அவங்களும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு வாழ்த்து சொல்லிவிட்டு தான் நான் வந்து அன்றைய காலையை நான் இப்போ தொடங்குறேன்.
என் மனசில் வந்து எதுக்குமே இப்போ வந்து மனசில் வந்து மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன். எல்லா பிரச்சனையும் காரணம் ஜாதகர், அதாவது நான் தான் அப்படின்ற ஒரு அற்புதமான உண்மையை வந்து இந்த ஐயாவும் டீச்சர்ஸும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் மற்றவங்களால கிடையாது, உன்னால் தான் பிரச்சனை. அதனால் நான் ஒரு ஒரு செயல்லையும் வந்து நான் பாதுகாப்பாக செய்யணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு இப்போ வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறேன் நான். வார்த்தைகளில் நிதானம்.